Hello guys, welcome back to our channel. அதாவது இந்த ஜான் ஜெபராஜ் அவர் மேல போக்சோ அடிப்படையில ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. சோ நியூஸ் சேனல்ல என்ன பண்றாங்க அப்படின்னு தெரியுமா? இது உண்மையாவே நடந்துச்சா, உண்மையாவே அவர் பண்ணக்கூடிய ஆள் தானா அப்படின்னு மாதிரி விசாரிக்கலாம். இவனுக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிருச்சு. சோ இவங்க அப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, விசாரணை நடக்கிறதுக்கு முன்னாடியே போக்சோ போதகர் ஜான் ஜெபராஜ் சர்ச்சுக்கு வர்ற பொண்ணுங்கள்ட்ட இப்படி நடந்துக்கலாம் பாமா, இவன் வயசு என்ன, அந்த பொண்ணுங்களோட வயசு என்ன, 17 14 வயசு பொண்ணுங்களை இந்த மாதிரி நாசமாக்கியிருக்கான். முத்தம் கொடுத்தேன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. ஏன் ஓடி போய் ஒளியணும், அப்ப கண்டிப்பா அவர் பண்ணியிருக்காரு அப்படின்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிற அந்த அந்த நியூஸ் சேனல்ஸ் இப்ப என்னமா பண்றாங்க, நேத்து நைட்டு சத்தியம் நியூஸ் மொத ஆளா போடுறாங்க. தலைவன் என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரியல. அதாவது ஜான் ஜெபராஜ் மேல போக்சோ சட்டம் பதிவு பண்றதுக்கு போதுமான ஆதாரங்கள் இல்ல அப்படின்ற மாதிரி ஜான் ஜெபராஜோட வக்கீல் டீம் வந்து சொல்றாங்க. சோ இந்த கேஸ் வந்து நிக்காது, இது வந்து வேணும்னே பழி வாங்குறதுக்காக செய்யப்பட்டதுதான். இவங்களுக்கும் உங்க மனைவிக்கும் விவாகரத்துல ஏற்பட்ட ஒரு குடும்ப பிரச்சனையை இவங்க பெருசாக்கி வேணும்னே இவரோட நேம கெடுக்கிறதுக்காக பழி வாங்குற நோக்கத்தோட இந்த எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஏன் போன வருஷம் மே மாசம் ஜூன் மாசம் நடந்த பிரச்சனைய 10 மாசத்துக்கு அப்புறம் இப்ப கலப்படும் அப்படின்ற மாதிரி ஜான் ஜெபராஜ் அவர்கள் மேல தப்பு இல்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அத விசாரணை நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மீடியா சேனல்ஸ் எல்லாம் ஒரு தவிர, அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவரோட பேரை வேணும்னே கெடுக்கிறதுக்காகவே போக்சோ போதகர் ஜான் ஜெபராஜா, சிறுமிகளிடம் அத்துமீறிய ஜான் ஜெபராஜ், முத்தம் கொடுத்த ஜான் ஜெபராஜ் அப்படின்ற மாதிரிலாம் டைட்டில்ல தம்ப்நெயில் வச்சு நீங்க புறம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜான் ஜெபராஜ் அவரு அவரோட ஒரு வீடியோல ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலா இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது இது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்ல இவர் வந்து கிஸ் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி, அப்பதான் ரெண்டு பொண்ணுங்கள்ட்ட அத்து மீறிட்டாரு. மே மாசம் 2024ல இது நடந்துச்சு அப்படின்ற மாதிரி அந்த டீம் வந்து கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்களே. சோ உண்மையாவே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்ல ஒரு 4-5 ஃபேமிலி இருந்திருக்காங்க. சோ இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இருக்கும் போது அந்த 4-5 ஃபேமிலி முன்னாடி ஃபார்மலா ஒரு பொண்ணு, 14 வயசு பொண்ணு, சின்ன பொண்ணு அப்படின்றதுக்காக கிஸ் பண்ணியிருக்காரு. சோ இந்த மாதிரி நடக்கும், சாரி 14 17 சம்திங் ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி கிஸ் பண்ணவும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இத வந்து இப்ப பர்த்டே ஃபங்க்ஷனா நார்மல் யாரும் வீடியோ எடுப்பாங்க, அது மாதிரி இந்த மாதிரி நடக்கிற மூமெண்ட்ஸ் எல்லாருமே அந்த டிரைவர், இவரோட ஜான் ஜெபராஜ் அவர்களோட டிரைவர் வந்து வீடியோல கேப்சர் பண்ணியிருக்காரு மொபைல் கேமரால. சோ இதுதான் நடந்தது. சோ இந்த மாதிரி கேப்சர் பண்ணி வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. சோ இந்த ஒரு வீடியோவை வச்சுதான் அந்த டீம் வந்து பழி வாங்குறாங்க. இவர் எதுக்குடா பழி வாங்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். அதாவது இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு டீம் வந்து இருக்காங்க. இந்த டிரைவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த அசோசியேட் டீமோட போய் சேர்றாரு. சேர்ந்துகிட்டு வேணும்னு ஒரு புதிய பிரச்சனையை கிளப்பி விடுறாரு. ஏன் கிளப்பணும் அப்படின்னா, அந்த அசோசியேட் டீம் இருக்காங்கல்ல, அந்த டீம் வந்து நான் வந்து சினிமா நான் பாத்திருக்கேன், இவங்க வந்து இந்த சினிமால காட்டுறதோட ரொம்ப ரொம்ப மோசமானவங்க, ஒரு சைக்கோ டீம், இவங்க மாதிரி நீங்க பார்க்கவே முடியாது, ஒரு மனுஷனை தற்கொலை எண்ணம் தூண்டுற அளவுக்கு பிரஷர் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல செக்அப் போயிருக்காரு. டாக்டர் வந்து இவரோட ஹார்ட் பீட்டை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு, சார் நீங்க எப்படி இவ்வளவு நாள் உயிரோட இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இவ்வளவு ஒரு ப்ரெஷரோட யாருனாலும் இருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு நீங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரி, இப்ப இந்த டீமுக்கு வருவோம். இந்த டீம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு விஷயத்துல மாட்டிக்கிடுச்சு. சோ அந்த ஒரு விஷயம் ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டீமை கூப்பிட்டு இனிமே இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் பேச்சுவார்த்தையிலேயே இந்த விஷயம் வந்து முடிச்சுக்கிட்டாங்க. ஆனா அந்த ஒருத்தவன் யாரு அப்படின்றத இன்னும் மென்ஷன் பண்ணல. அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா வெளியே போய் அந்த டீம் கிட்ட ஜான் ஜெபராஜ் வந்து நீங்க நடந்த இந்த பண்ணப்பட்ட இந்த பிரச்சனையை வந்து வெளியே சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி ஃபேக்கா வந்து வெளியே போய் பொய்ய வந்து பரப்பி விட்டுட்டான். சோ அந்த டீம் என்ன பண்றாங்க அப்படின்னா ஜான் ஜெபராஜ நம்ம பழி வாங்கி ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட அந்த டிரைவரும் அந்த டீம்ல போய் சேர்றாரு, அந்த அசோசியேட் டீம்ல. சோ என்ன நடக்குது அப்படின்னா இந்த ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு ஜான் ஜெபராஜ் அவர்கள்ட்ட வந்து மிரட்டுறாரு. நீ வந்து ஒரு பொண்ணு கூட தனியா பெட்ரூம்ல இருந்ததை வந்து நான் வீடியோ எடுத்து கேப்சர் பண்ணி வச்சிருக்கோம், அதனால நான் வந்து அதை ரிலீஸ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி மிரட்டி இருக்காரு. சோ இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நம்ம தான் இவருக்கு வந்து அந்த முத்த காட்சி இருக்குல்ல, அந்த சீனு பர்த்டே ஃபங்க்ஷன்ல எடுத்த வீடியோ, அதை அந்த டிரைவர் போய் அவங்க கிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்றது அவருக்கு இதுவரை தெரியாது. சோ என்ன நடக்குது அப்படின்னா இவர் வந்து ஓகே என்ன வீடியோ சரி இருந்தா போட்டுக்க, ஏன்னா அப்படி ஒரு விஷயமே நடக்கலையே, இவர்கிட்ட வீடியோ இருந்தா போட்டுக்கோ, எதுல வேணாலும் ஷேர் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி மிரட்ட சொல்லிட்டாரு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயமே நடக்கல அப்படின்னு. சோ இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த முத்த காட்சி இருக்குல்ல, அந்த சீனை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வீடியோ வந்து எல்லார்கிட்டையும் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம அந்த சர்ச்சுக்கு வருவாங்களா விசுவாசிகள், அந்த விசுவாசிகள்கிட்ட ஜான் ஜெபராஜ் பாத்தீங்களா இந்த மாதிரி ஒரு பொண்ணை கிஸ் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி எங்க கிட்ட ஏகப்பட்ட வீடியோ இருக்கு, நிறைய பொண்ணுங்கள்ட்ட இவர் தப்பு தப்பா பிஹேவ் பண்ணியிருக்காரு, நிறைய தப்பு பண்ணியிருக்காரு, ஒரு பொண்ணையும் இவர் விடுறது இல்லை அப்படின்ற மாதிரி வரக்கூடிய விசுவாசிகள்கிட்ட காட்டுறாங்க. சோ விசுவாசிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆமா இது ஜான் ஜெபராஜ் இப்படி பண்றவரே கிடையாது, இவர் ஏன் இப்படி கிஸ் பண்றாரு, அது எத்தனை பேர் முன்னாடி கிஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரி வச்சுட்டு இது மாதிரி என்கிட்ட நிறைய வீடியோ இருக்குன்னு சொல்லும்போது மக்கள் வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ அப்ப இந்த வீடியோ இருந்துச்சுன்னா அப்ப இன்னும் நிறைய வீடியோ இருக்கதான் செய்யும். ஆனா அவங்கள்ட்ட அந்த ஒரு வீடியோ தான் இருக்கு, வேற எந்த ஒரு வீடியோவுமே இல்ல. நான் வெளியில வந்தோம்னா அந்த யூடியூப் சேனல்ல போடுவேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட ஒய்ஃபு கிட்ட இவர் வந்து அஃபேர் வச்சிருக்காரு, வேற ஒரு பொண்ணு கூட தொடர்புல இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கிளப்பிடுறாங்க. சோ அதனாலேயே இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, விவாகரத்து பிரச்சனை. சோ இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனையா, ஒரு குடும்ப பிரச்சனையா, ஒரு சின்ன ஒரு டீமுக்குள்ள ஆரம்பிச்ச பிரச்சனைய வேணும்னே இவரோட பேரை கெடுக்கிறதுக்காகவும் அந்த டீம் மாட்டிக்கிற கூடாது. ஏன்னா அவர் தான் சொல்றாரு, சினிமால காட்டுறத விட ரொம்ப மோசமானவங்க இவங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு சைக்கோ டீம்னு சொல்றாரு. சிம்பிளா சொன்னா அது ஹைலைட் பண்ணிருக்க சைக்கோ டீம் அவங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ குடும்ப பிரச்சனை ஆரம்பிச்சது இவரை பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட வேணும்னே எப்போ போடப்பட்ட எஃப்ஐஆர், அதுவும் அந்த எஃப்ஐஆர் எப்போ சரி பண்ணி அந்த ப்ராப்ளம் முடிச்சிட்டாங்களாம். கொஞ்ச நாள் விட்டதுக்கு அப்புறம் திரும்ப விவாகரத்து பிரச்சனை தலை தூக்கி இருக்கு. சோ விவாகரத்து பிரச்சனையில இவரை ஜெயிக்க முடியாதனால திரும்ப அந்த பிரச்சனையை தோண்டி எடுத்துட்டு வந்து இங்க வச்சு ஜான் ஜெபராஜ் அவர்கள் சின்ன பிள்ளையில பாலியல் சீண்டல் பண்ணியிருக்காரு, என்கிட்ட கிஸ் பண்ண வீடியோ இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, ஏன் ஓடி போய் தலைமறைவு ஆகணும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். ஒண்ணுமே இல்ல, விசாரிக்கல, ஒரு கேஸ் தான் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ரிஜிஸ்டர் ஆனதுக்கே அந்த விசாரணை நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மீடியா எப்படி அவரோட பேரை டேமேஜ் பண்ணுச்சு அப்படின்றது தெரியும். அது மட்டும் இல்லாம நிறைய பாஸ்டர்ஸ், எல்லா பாஸ்டர்ஸ் சொல்ல ஒரு சில பேர் இவரு அந்த ஃபீல்டுல வளர்ந்து வர்றது, இவன் வயசு கம்மி, 36 37 வயசுல எப்படி இவ்வளவு பெரிய ஒரு தொட முடியாத ஒரு உச்சத்தை தொட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு பொறாமை குணத்துல ஆரம்ப காலகட்டத்திலேயே இவர் மேல ட்ரோல் வர ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாம இவர் மக்கள்கிட்ட அதிகமா தெரிய வந்ததே ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி ட்ரோல் வீடியோல தான் மக்கள் கிட்ட அதிகமா தெரியப்பட்டிருந்தாரு. ஏன்னா அவர் சர்ச்சில் நின்று டான்ஸ் ஆடுறது, பெரிய வித்தியாசமா பிஹேவ் பண்றது, இதெல்லாம் பார்த்துட்டு கிறிஸ்டியன் பீப்புள் எல்லாமே இந்து பீப்புள் முஸ்லீம் பீப்புள் கூட இவர் வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க, யார் இவன் வித்தியாசமா ஏதோ பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு. சோ டீட்டெயிலா புரிஞ்சிருச்சுல உங்களுக்கு இப்ப என்ன நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சு, எதுக்காக இவரை பழி வாங்கினாங்க, பழி வாங்குற நோக்கத்தோட இவரோட பேரை எதுக்காக டேமேஜ் பண்றாங்க அப்படின்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு இப்ப வந்து டீட்டெயிலா கிளீன் அண்ட் கிளியரா தெரிஞ்சிருக்கும். இன்னும் நிறைய வீடியோ இருக்கு. அந்த அசோசியேட்டும் இவருக்கும் பிரச்சனை. ஸோ சர்ச்சில் வந்து நிறைய காணிக்கைகளை வந்து ஏமாத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட விஷயங்கள் பிளா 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 என்னென்னமோ சொல்றாங்க. ஆனா உங்களுக்கு எதுக்காக இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்றத இப்ப நான் சொல்லிட்டேன். சோ ஹைலைட்டா ஃபைனலா இப்போ ஒரு விஷயத்த நான் வந்து சொல்றேன். அந்த பொண்ணு இருக்காங்களா, அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு, இவரையும் ஜான் ஜெபராஜ் அவங்களும் சேர்த்து வச்சு பேசுறாங்கல்ல, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே நான் தான். அவங்க வீட்டுல நான் ஃபுல்லா ஃபுல் டைம் ஃபேமிலியோட தங்கியிருப்பேன், அவங்க ஃபேமிலி கூட தான் நான் தங்கியிருப்பேன், அவங்க வீட்டுல எல்லாம் 2-3 நாள் தங்கியிருக்கேன். அந்த பொண்ணை என்ன அப்பா தான் கூப்பிடும். தேவையில்லாம இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து ஃபுல்லா மேக் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இவர் சொல்றது உண்மையா இல்ல இந்த டீம் சொல்றது உண்மையா அப்படின்னு தெரியல. மேபி இவர் தப்பு பண்ணியிருந்தாலும் கூட வேணும்னே ஏன் அப்ப நடந்த பிரச்சனைய இப்ப தூக்கி போட்டு கிளறணும் அப்படின்னா அந்த டீம் மேலேயும் மிகப்பெரிய ஒரு பழி வாங்கக்கூடிய எண்ணம் இருக்கு அப்படின்ற மாதிரி பர்சனலா எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். Tata, bye bye. சரி, மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். பை.